கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை.
வணக்கம் தோழர்களே. நமது திராவிட மாடல் அரசின் நாயகர் மாண்புமிகு திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் நமது தருமபுரியில் நடந்த விழாவில் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்புரையாற்றினார்கள். அந்த சிறப்புரையின் சில பகுதிகள் இதோ உங்களுக்காக வழங்கப்படுகிறது.
இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஜப்பான் நாட்டு நிதி உதவியோடு செயல்படுத்தணும். இந்த திட்டத்தோட இரண்டாம் கட்ட பணிகளை இப்ப நம்ம திராவிட மாடல் ஆட்சியில ஏழாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு கோடி ரூபாய் செலவுல செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்ட மக்களுக்காக திமுக ஆட்சி காலத்தில் செய்யப்பட்ட மேலும் பல திட்டங்கள்ல முக்கியமான சிலவற்றை தலைப்புச் செய்திகளாக சொல்லணும்னா, தருமபுரி தொழிற்பேட்டை, பெரும்பாலையில் அகழ்வாய்வு, ஏரியூர்ல அரசு கலை அறிவியல் கல்லூரி, பருகூர்ல நெடுங்கல் பாசன கால்வாய் புனரமைப்பு திட்டம், வாணியாறு, பாம்பாறு, சூளகிரி சின்னாறு திட்டங்கள் புனரமைப்பு, மாரண்டஹள்ளி தும்பலஹள்ளி கால்வாய் மேம்பாட்டு திட்டம், ஈச்சம்பாடி அணை மற்றும் கால்வாய் மேம்பாட்டு திட்டங்கள், சிமெண்ட் தொழிற்சாலை, வள்ளல் அதியமான் கோட்டம், விடுதலை போராட்ட வீரர் சுப்பிரமணிய சிவா அவர்களுக்கு நினைவு மண்டபம்னு ஏராளமான திட்டங்களை செஞ்சிருக்கிறோம். அதோட தொடர்ச்சியாக தான் இப்போ நம்ம திராவிட மாடல் ஆட்சியில அதியமான் கோட்டை தொண்ணூத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதுப்பிக்கப்பட்டிருக்கு. ஒகேனக்கல் சுற்றுலா மேம்படுத்தப்பட்டிருக்கு. தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில ஒருங்கிணைந்த பேரிடர் அவசர சிகிச்சை மற்றும் சிசு தீவிர சிகிச்சை பராமரிப்பு மையம் அமைக்கப்பட்டிருக்கு. பேருந்து வசதியே இல்லாத எட்டு கிராம மக்கள் போக்குவரத்து வசதி பெற வத்தல்மலைக்கு முதன் முதலாக பேருந்து வசதி செஞ்சு தரப்பட்டிருக்கு. நாற்பது புதிய பேருந்துகள் இயக்கப்பட்டிருக்கு.
ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய்க்கு சாலை பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. ஆயிரத்தி எழுநூற்றி பதினாலு கோடி நான்கு லட்சம் ரூபாயில வளர்ச்சி திட்ட பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. பொதுப்பணித்துறை சார்பில் முப்பது கோடி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான பணிகள் நடந்திருக்கு. சுற்றுலாத்துறை சார்பில் பத்தொன்பது கோடி எண்பத்தொரு லட்சம் ரூபாய் மதிப்பிலான பணிகள் நடந்திருக்கு. நார்த்தம்பட்டி ஊராட்சியில மரகத பூஞ்சோலை உருவாக்கப்பட்டிருக்கு. பழங்குடி மக்கள் வாழும் பகுதிகளில் தண்ணீர் தொட்டிகள் கட்டப்பட்டிருக்கு. இந்த மாவட்ட மக்களோட நீண்ட நாள் கோரிக்கையான சிப்காட் தொழில் பூங்கா திட்டம் இன்று திறக்கப்பட்டிருக்கு. தருமபுரி தொழில் பூங்காவுக்கு ஆரம்ப கட்ட பணிகளான அணுகு சாலை மற்றும் நுழைவாயில் தகவல் பலகை, தெருவிளக்குகள் மற்ற இதர பணிகள் அமைக்கக்கூடிய பணி பன்னெண்டு கோடி முப்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் முடிக்கப்பட்டிருக்கு. இதில் அடுத்த கட்டமா இருநூறு ஏக்கர் பரப்பளவில் உட்கட்டமைப்பு பணிகள் தொண்ணூத்தி மூணு கோடி ரூபாய்க்கு ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டு இப்போ நடைபெற்று வருது. இப்போ தருமபுரி சிப்காட் தொழில் பூங்காவோட இணையதளம் மூலமா இருநூறு ஏக்கர் நிலத்துல தொழில் முனைவோர்களுக்காக நிலம் ஒதுக்கீடு செய்யக்கூடிய பணி நடைபெற்று வருது. இதுல ஏழு தொழில் நிறுவனங்களுக்கு இடஒதுக்கீடு இறுதி செய்யப்பட்டு இன்று உங்களுடைய முன்னிலையில வழங்கப்பட்டிருக்கு. இப்படி பல்வேறு திட்டங்கள் தருமபுரி மாவட்டத்துக்கு செஞ்சு தரப்பட்டிருக்கு. மொத்தம் இந்த நான்காண்டு காலத்தில் இந்த மாவட்டத்தில் மட்டும் நானூற்றி நாற்பத்தி ஏழு கோடி இருபத்தி ஆறு லட்சம் ரூபாயில நாற்பத்தி மூணு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கியிருக்கிறோம். அது மட்டுமல்ல, நம்ம ஆட்சியோட முத்திரை திட்டங்கள் இருக்கு. அதுல தருமபுரி மாவட்டத்தில் பயனடைஞ்சவங்க லிஸ்ட சொல்றேன், கொஞ்சம் பெருசுதான். கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை ரெண்டு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி தொண்ணூத்தி ஒரு பேருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறோம்.
இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்பத்தி ஏழு புதுமை பெண்களுக்கும் பதினோராயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஆறு தமிழ் புதல்வர்களுக்கும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறோம். எழுபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு இளைஞர்களுக்கு நான் முதல்வன் என்ற அந்த திட்டத்துல பயிற்சி கொடுத்து அவங்களோட திறனை மேம்படுத்தி இருக்கிறோம். நாற்பத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி நான்கு குழந்தைகள் காலை உணவு திட்டத்துல சூடா சுவையா சத்தான உணவை சாப்பிடுறாங்க. நான்கு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி அஞ்சு பேரை மக்களை தேடி மருத்துவ திட்டத்துல கவனிச்சுட்டோம். கலைஞரின் வருமுன் காப்போம் திட்டத்துல தொண்ணூத்தி மூவாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் பயனடைந்திருக்கிறாங்க. இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு திட்டத்துல ஏழாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி எட்டு அந்த எண்ணூற்றி முப்பத்தி எட்டு பேரோட உயிரை அவங்க குடும்பத்தோட மகிழ்ச்சியையும் காப்பாற்றி இருக்கிறோம். ஊட்டச்சத்தை உறுதி செய்யும் திட்டம் நாலாயிரத்தி நானூற்றி பத்து பேரை திடமானவர்களாக மாற்றியிருக்கு. கலைஞர் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம் மூலமா ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி நாலு பேர் பயனடைந்திருக்கிறார்கள். வேளாண் உபகரண தொகுப்புகள் வழங்கும் திட்டம் மூலம் ஆறாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி மூணு பேர் பயனடைந்திருக்கிறார்கள். புதிய வேளாண் காடு வளர்ப்பு திட்டம் மூலம் இரண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி அஞ்சு பேர் பயனடைந்திருக்கிறாங்க. பதினாலாயிரத்தி ஐநூத்தி பதினாலு பேர் புதிய மின் இணைப்புகளை பெற்றிருக்காங்க. ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு தொழிலாளர்களுக்கு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை நலத்திட்ட நிதி உதவிகளை வழங்கியிருக்கிறோம். டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு திட்டம் மூலம் எழுபத்தி எட்டாயிரத்தி எழுபது பேர் பயனடைந்திருக்கிறாங்க. தாட்கோ மூலமா எண்ணூற்றி தொண்ணூத்தி ஆறு பேருக்கு கடனுதவி வழங்கியிருக்கிறோம். தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம்கள் மூலமா ஆறாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஆறு பேர் வேலை வாய்ப்புகள் பெற்றிருக்கிறாங்க. இப்படி இத்தனை லட்சம் மக்களுக்கு இத்தனை திட்டங்களை தருமபுரிக்காக செஞ்சிருக்கிறோம், தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இனியும் நாங்க தான் செய்யவும் போகிறோம். இவ்வளவு திட்டங்களை சொல்லிட்டு இப்படிப்பட்ட ஒரு பெரிய விழாவில் புதிய அறிவிப்புகளை வெளியிடாமல் இருக்க முடியுமா?
அதனால சில அறிவிப்புகளை நான் வெளியிட விரும்புகிறேன். முதல் அறிவிப்பு, சித்தேரி ஊராட்சியில் இருக்கக்கூடிய அறுபத்தி மூணு மலை கிராமங்கள்ல வசிக்கிற பழங்குடி மக்களும் குளகம்பட்டி, சின்னாங்குப்பம், கோபிச்செட்டிப்பாளையம் உள்ளிட்ட கிராமங்களில் வாழக்கூடிய பொதுமக்களும் பல்வேறு பணிகளுக்கு பாப்பிரெட்டிப்பட்டி வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு போறதுக்கான தூரம் அதிகமாக இருக்குன்னு சொல்றாங்க. அதனால இந்த கிராமங்கள் எல்லாம் பக்கத்தில் இருக்கக்கூடிய அரூர் வருவாய் வட்டத்துல இது இணைக்கப்படும். இரண்டாவது அறிவிப்பு, ஒகேனக்கல் தருமபுரியை இணைக்கக்கூடிய மாவட்ட நெடுஞ்சாலையில தருமபுரியில் இருக்கக்கூடிய ஆட்டுக்காரம்பட்டி முதல் பெண்ணாகரம் வரை இருக்கக்கூடிய இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் நீளமுள்ள சாலை பகுதி தற்போதுள்ள இருவழி தடத்துல இருந்து நான்கு வழி தடமா நூற்றி அறுபத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டுல ரெண்டு கட்டமாக மேம்படுத்தப்படும். மூன்றாவது அறிவிப்பு, நல்லம்பள்ளி ஊராட்சி ஒன்றியத்துல பரிகரம் ஊராட்சியில பரிகம் முதல் மலையூர் வரை இருக்கக்கூடிய வனச்சாலை பத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தார் சாலையாக மேம்படுத்தப்படும். நல்லம்பள்ளியில இருக்கக்கூடிய அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில ஏழரை கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய வகுப்பறை கட்டடங்கள் கட்டப்படும். நான்காவது அறிவிப்பு, அதிக அளவுல புளி உற்பத்தி செய்கிற தருமபுரி மாவட்ட விவசாயிகளுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில பதினோரு கோடியே முப்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஒருங்கிணைந்த புளி புளி வணிக மையம் அமைக்கப்படும். ஐந்தாவது அறிவிப்பு, அரூர் நகராட்சியில வாழக்கூடிய மக்களுடைய நலன் கருதி வள்ளிமதுரை குடிநீர் வழங்கல் திட்டம் புதிய குழாய்களை புதுப்பித்தும் அதை பதிச்சும் அஞ்சு லட்சம் டன் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைச்சும் பதினைந்து கோடி ரூபாய் செலவில் அது மேம்படுத்தப்படும். இப்படி மாநிலத்தினுடைய ஒவ்வொரு பகுதியோட ஒவ்வொரு தனி மனிதனுடைய எதிர்பார்ப்பையும் நிறைவேற்றி தரக்கூடிய ஆட்சியா நம்ம திராவிட மாடல் ஆட்சி செயல்பட்டு வருது. சொன்னதை செய்வோம், செய்வதைத்தான் சொல்வோம்னு தலைவர் கலைஞர் காட்டின வழியில உழைச்சிக்கிட்டு இருக்கோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு முன்னாடி விடியல் பயண திட்டம் குறித்த வாக்குறுதியை தேர்தல் அறிக்கையில சொன்னோம். உடனே நமக்கு எதிரானவங்க என்ன சொன்னாங்க? இது நிறைவேற்ற முடியாத வாக்குறுதி, இதனால பேருந்துகளை குறைச்சிடுவாங்க, பேருந்து கட்டணத்தை உயர்த்திடுவாங்க, தங்களுடைய இஷ்டத்துக்கு கதை திரைக்கதை வசனம்லாம் எழுத தொடங்கினாங்க. ஆனா கடந்த அதிமுக ஆட்சியில தமிழ்நாட்டோட நிதி நிலைமையை பாழ்படுத்துனதையும் மீறி சொன்ன மாதிரி ஆட்சி பொறுப்பேற்ற அன்றைக்கு விடியல் பயண திட்டத்துக்கு கையெழுத்து போட்ட கைதான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய கை. இந்த திட்டத்துக்கு ஆகிற பணத்தை செலவா பார்க்காம பெண்களுக்கு சேமிப்பா, மகளிர் முன்னேற்றத்திற்கான முதலீடாகத்தான் நாங்கள் நினைச்சோம். இதோட பலன் சமூகத்துல எதிரொலிக்க தொடங்கி இருக்கு. ஒவ்வொரு மாசமும் சுமார் ஆயிரம் ரூபாய்னு நம்ம ஆட்சிக்கு வந்த ஐம்பத்தி ஒரு மாசத்துல ஒவ்வொரு மகளிரும் ஐம்பதாயிரம் ரூபாய் சேமிச்சிருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய புரட்சி இது! யாராலும் மாற்ற முடியாத, மறுக்க முடியாத சாதனை இது. அதனாலதான் இப்ப செய்திகள்ல பார்த்திருப்பீங்க, இந்த விடியல் திட்டத்தை, இந்த விடியல் பயண திட்டத்தை கர்நாடகா கர்நாடக மாநிலத்திலே, ஆந்திர மாநிலத்திலே நடைமுறைப்படுத்திட்டு இருக்காங்க இப்போ. அதனாலதான் சொல்றோம், நாட்டோட அத்தனை வளர்ச்சி திட்டங்களுக்கும் தமிழ்நாடு தான்.